அனைவருக்கும் வணக்கம். Welcome back to our channel. இந்த பதிவில் பார்த்தீங்கன்னா வரலட்சுமி விரதம் இருக்கிறவங்களுக்கான ஒரு முக்கியமான பதிவு தான். முதல் முதலாக நீங்கள் வரலட்சுமி விரதம் இருக்க போகிறீங்க, நோன்பு விரதம் மேற்கொள்ள போகிறீங்க அப்படின்னா கட்டாயம் இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இப்போ தான் முதல் முறையாக நம்ம சேனலில் வர வீடியோஸ் பார்க்குறீங்கன்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை எனபிள் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வரலட்சுமி விரதம் இருக்கும் முறை என்பது மகாலட்சுமியை வழிபட்டு செல்வம், செழிப்பு மற்றும் மகிழ்ச்சியை பெறுவதற்காக கடைபிடிக்கக்கூடிய ஒரு முக்கியமான விரதம். அப்படி உன்னதமான வரலட்சுமி விரதத்தை வீட்டில் எப்படி கடைபிடிக்க வேண்டும், எந்தெந்த முறைகளில் கடைபிடிக்கணும் அப்படிங்கிறது தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இந்த விரதம் பொதுவாகவே ஆடி மாதத்தில் வெள்ளிக்கிழமைகளில் அனுசரிக்கப்படுகிறது. அப்படி இந்த வரலட்சுமி விரதம் இருக்கும் முறை என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். முதலில் வரலட்சுமி விரதம் எப்பொழுது வருகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஆகஸ்ட் எட்டாம் தேதி வர இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஆகஸ்ட் எட்டாம் தேதி நீங்கள் வழிபடுறீங்க அப்படின்னா அந்த ஒரு நாள் மட்டும் வழிபடுறதா இருந்தால் காலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் அம்மனை வீட்டுக்கு அழைச்சி நீங்கள் வழிபாடு மேற்கொள்ளணும். அப்படி நீங்கள் மூன்று நாட்கள் வழிபடுபவர்களாக இருக்கீங்க அப்படின்னா வியாழக்கிழமை, அதாவது எட்டாம் தேதி வரலட்சுமி விரதம் அப்படின்னா அதுக்கு முந்தின நாள் மாலை நேரத்தில் பார்த்தீங்கன்னா அம்மனை வீட்டுக்கு அழைச்சி நீங்கள் வழிபாடு மேற்கொள்ளணும். நீங்கள் மிகவும் முக்கியமாக செய்யக்கூடிய விஷயங்கள் பார்த்தீங்கன்னா வீடு வாசல் சுத்தம் செய்கிறது, பூஜை அறை சுத்தம் செய்கிறது, இது எல்லா வேலைகளையும் பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை இல்லைன்னா அதற்கு முந்தின நாள் நீங்கள் செய்கிறது கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். எல்லா நாட்களும் பார்த்தீங்கன்னா இந்த ஆடி மாதம் முழுவதும் மங்களகரமாக வாசலில் கோலம் போடுறது ரொம்ப அவசியம். ஆனால் அது மட்டும் இல்லாமல் அன்றைய தினம், அதாவது அம்மனை வீட்டுக்கு அழைக்கும் அன்றைய தினம் பார்த்தீங்கன்னா வாசலில் ரங்கோலி கோலமிட்டு அந்த கோலத்தின் மேலே பார்த்தீங்கன்னா ஒரு மனை அமைத்து அதில் அம்மனை அமர வைச்சு அதுக்கப்புறம் தீபதூப ஆராதனை எல்லாம் காமிச்சு நம்ம வீட்டில் இருக்க ஒவ்வொருத்தவங்களும் தீபதூப ஆராதனை காமிச்சு அம்மனை வீட்டுக்கு வந்து வீட்டில் இருக்க சுமங்கலி பெண்கள் யார் விரதம் இருக்கிறீங்களோ அவங்க அம்மனை தூக்கிட்டு வந்து வீட்டில் இருக்க மனையில் அமர வைக்கணும். அதனால் நம்ம விரதத்தை நம்ம கடைபிடிக்கிறோம் அப்படின்னா முதல்ல நம்ம செய்ய வேண்டிய விஷயம் பார்த்திங்கன்னா சுத்தம். எல்லாத்தையும் சுத்தப்படுத்திட்டு அதுக்கப்புறம் தேவையான பொருட்கள் என்னென்ன வாங்கணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ நீங்கள் கலசம் அமைக்கிறீங்க அப்படின்னா ஒரு செம்பு அல்லது பித்தளை கலசத்தை எடுத்துக்கணும். அதில் மஞ்சள் குங்குமம் இட்டு அலங்கரித்து கலசத்தில் பார்த்திங்கன்னா அரிசி, மாவிலை, நாணயம், மலர்கள் மற்றும் மஞ்சள் கயிறு இது எல்லாத்தையும் சேர்த்து கட்டி அதுக்கப்புறம் கலசம் தயார் பண்ணலாம். கலசத்தை நீங்கள் தயார் செய்யும் பொழுது பார்த்தீங்கன்னா மூன்று முறையில் நீங்கள் வந்து கலசம் வந்து தயார் பண்ணலாம். ஒன்று பார்த்தீங்கன்னா கலசம் வைக்காமல் வெறும் புகைப்படம் மட்டும் வச்சு நீங்கள் பார்த்தீங்கன்னா வழிபாடை மேற்கொள்ளலாம். இரண்டாவது பார்த்தீங்கன்னா கலசத்தில் அரிசி நிரப்பி நீங்கள் வழிபாட்டை மேற்கொள்ளலாம். மூன்றாவது முறையாக பார்த்தீங்கன்னா தண்ணீர் நிரப்பி நீங்கள் விரதத்தை மேற்கொள்ளலாம். அப்படி நீங்கள் கலசம் அமைக்கும் போது அந்த கலசம் பார்த்தீங்கன்னா செம்பு கலசமாக இருக்கணும், இல்லைன்னா பித்தளை கலசமாக இருக்கணும். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நோன்பு இருக்கிறவங்க கட்டாயம் தயார் நிலையில் இருக்கிற மாதிரியே முன்னாடியே எடுத்து வைக்கிறது ரொம்ப நல்லது. அடுத்ததாக கலசம் தயார் பண்ணும் பொழுது பார்த்தீங்கன்னா முக்கியமாக அரிசி அல்லது ஜல கலசம் ரெண்டு நீங்கள் கலசம் தயார் பண்ணலாம். அரிசி நீங்கள் நிரப்பி நீங்கள் கலசம் தயார் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த கலசத்தில் பார்த்தீங்கன்னா நாணயங்கள், அடுத்ததாக லட்சுமி தாயாருக்கு பிடித்த மாதிரியான மங்கள பொருட்களாக சொல்லக்கூடிய தாமரை மணிகள், குன்றின் மணிகள் இது போன்ற நீங்கள் மங்களத்தன்மை கொண்ட பொருட்களை சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் ஏலக்காய், ஜவ்வாது, லவங்கம் இது மாதிரியான பொருட்களும் சேர்த்துக்கலாம். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா லட்சுமி தாயாருக்கு பிடித்த மாதிரியான பொருட்கள், அதுக்கப்புறம் முக்கியமாக எலுமிச்சம்பழம் வந்து சேர்த்துக்கணும். அதுக்கப்புறம் காதோல கருகமணி, குலதெய்வத்தை நம்ம வழிபடும் விதத்தில் பார்த்தீங்கன்னா காதோல கருகமணி சேர்க்கலாம். அடுத்தது தங்க நாணயங்கள், வெள்ளி நாணயங்கள், இது போன்ற நாணயங்களும் நம்ம சேர்த்துக்கலாம். இது எல்லாமே நீங்கள் எடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அது மேலே மஞ்சள் தடவி தேங்காய் வைத்து அதுக்கப்புறம் மஞ்சள் குங்குமம் இட்டு அதுக்கப்புறம் கலசத்தை வந்து நீங்கள் சங்கல்பம் செய்யணும். அதுக்கப்புறம் மஞ்சள் கயிறு வந்து கட்டி அதுக்கப்புறம் நீங்கள் அதை பூஜை அறையில் மனையில் வைத்து நீங்கள் வழிபடலாம். நீங்கள் அப்படியே கூட வழிபடலாம், இல்லைன்னா அம்மனுடைய முகம் வைத்து நீங்கள் வழிபாடு செய்யலாம். அம்மனுடைய முகம் அமைத்து அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா புடவை கட்டி அதுக்கப்புறம் தீப தூப ஆராதனை காமிச்சு வழிபாட்டை நீங்கள் மேற்கொள்ளலாம். அம்மனை ஆவாகரணம் செஞ்சதுக்கப்புறம் இரண்டு பக்கம் பார்த்தீங்கன்னா வாழை இலை கன்று வைக்கணும். கலசத்தை மனை மேலே வைக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா சிலர் மனையில் அப்படியே கூட வந்து கலசம் வைப்பாங்க. இன்னொரு சிலர் பார்த்தீங்கன்னா வாழை இலை விரித்து அதில் பச்சரிசி பரப்பி அதன் மேலே பார்த்தீங்கன்னா கலசம் வைக்கலாம். இல்லைன்னா பார்த்தீங்கன்னா கலசத்துலேயே பச்சரிசி நிரப்பி இருக்கும், அதன் மேலே கூட வந்து நீங்கள் அம்மனை வந்து முகம் வைத்து நீங்கள் வழிபாடை மேற்கொள்ளலாம். சரியான முறையில் நீங்கள் கலசம் அமைக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் அந்த மனை மேலே வாழை இலை விரித்து பச்சரிசி அல்லது நவதானியங்கள் பரப்பி அதுக்கப்புறம் பூக்கள் தூவி காயின் வைத்து அதன் மேலே தான் கட்டாயம் பார்த்தீங்கன்னா கலசம் தயார் பண்ணி வைக்கணும். கலசத்தில் அம்மனை வச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இரண்டு பக்கம் குத்து விளக்கு தீபம் ஏற்றி வைக்கணும். இப்போ தான் முதல் முறையாக நீங்கள் கலசம் தயார் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த முறையில் நீங்கள் கலசத்தை தயார் பண்ணலாம். இல்லை கலசம் வைக்கலை, நாங்கள் புகைப்படமாக வைக்கிறோம், விக்கிரகம் வைக்கிறோம் அப்படின்னா மகாலட்சுமி தாயாருடைய புகைப்படம் அல்லது விக்கிரகம் வச்சு நீங்கள் வழிபாடை மேற்கொள்ளலாம். நீங்கள் எந்த முறையில் வைத்தாலும் பரவாயில்லை, நீங்கள் எந்த முறையில் வைத்தாலும் கட்டாயம் பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை, அதாவது வரலட்சுமி விரதத்திற்கு முந்தின நாள் அம்மனை வீட்டுக்கு அழைச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கட்டாயம் ஒரு நெய்வேத்தியமாவது வைக்கிறது ரொம்ப அவசியம். பழங்கள், இனிப்புகள், அதுக்கப்புறம் இது மாதிரியான பிற நெய்வேத்தியங்கள் இங்கே தயார் பண்ணி வைக்கலாம். முக்கியமாக இனிப்பு சார்ந்த நெய்வேத்தியங்கள் வைக்கிறது ரொம்ப சிறப்பு. நம்ம கலசம் வைக்கிறோமோ இல்லை புகைப்படம் வைக்கிறோமோ எந்த முறையில் நீங்கள் வழிபாடு மேற்கொள்கிறதா இருந்தாலும் கட்டாயம் சங்கல்பம் செய்கிறது ரொம்ப அவசியம். நம்ம ஒரு பூஜையை தொடங்கும் முன்னர் உங்கள் பெயரை வந்து முதல்ல உச்சரிக்கணும். அதுக்கப்புறம் நட்சத்திரம், அதுக்கப்புறம் விக்கிரகத்தை மேற்கொள்வதற்கான காரணத்தை நீங்கள் சங்கல்பம் செய்யணும். சங்கல்பம்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா பூஜையை தொடங்கும் முன்னர் உங்களுடைய பெயர், நட்சத்திரம், அதே மாதிரி வீட்டில் இருக்க எல்லாருடைய பெயர் நட்சத்திரம் சொல்லி நீங்கள் பூஜையை மேற்கொள்ளணும். அதுக்கப்புறம் விக்கிரகமாக இருந்தாலும் சரி, கலசமாக இருந்தாலும் சரி, நீங்கள் எதுக்காக அந்த கலசம் வைத்து வழிபடுறீங்க அப்படின்னு சொல்லி உங்களுடைய வேண்டுதலை சொல்லி நீங்கள் வழிபாடை மேற்கொள்ளணும். சங்கல்பம் செய்ததுக்கப்புறம் பூஜை முறைகள் எப்படி பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விநாயகரை வழிபட்டு வரலட்சுமி பூஜையை தொடங்கணும். அதனால் பார்த்தீங்கன்னா கட்டாயம் மஞ்சள் பிடித்து விநாயகரை முதல்ல வழிபாடு மேற்கொள்ளணும். அடுத்தது பார்த்தீங்கன்னா கலசத்தில் பார்த்தீங்கன்னா முக்கியமாக மஞ்சள், குங்குமம், சந்தனம் இது போன்ற பொருட்களையும் கட்டாயம் சேர்க்கிறது ரொம்ப அவசியம். வரலட்சுமி தேவியினுடைய தியானித்து துதிப்பாடி அதுக்கப்புறம் அர்ச்சனை செய்யணும். பிரசாதத்தை அதுக்கப்புறம் அனைவருக்கும் விநியோகிக்கணும். அடுத்ததான் நோன்பு திறப்பு. எந்த முறையில் நோன்பு திறக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விரதத்தை முடித்து மாலையில் உணவு அருந்தி நீங்கள் நோன்பை முடிக்கலாம். நோன்பு திறந்ததுக்கப்புறம் வரலட்சுமி நோன்பு அன்று பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த மாதிரியான தானங்கள் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏழைகளுக்கு அன்னதானம் செய்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். அடுத்ததாக வரலட்சுமி விரதம் மேற்கொள்ளக்கூடிய பெண்கள் இல்லை புதிதாக மேற்கொள்ளக்கூடிய பெண்களுக்கு வரலட்சுமி நோன்பு விரதம் பற்றிய ஒரு முக்கிய குறிப்புகள் பார்த்தீங்கன்னா வரலட்சுமி விரதத்தை சுமங்கலி பெண்கள் கடைபிடிக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம்.
விரதத்தை கடைபிடிக்கும் நாட்களில் அசைவம் மற்றும் கட்டாயம் வந்து சாப்பிடுவதை தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. வீட்டில் அமைதி, மகிழ்ச்சி மற்றும் செல்வத்தை வேண்டி இந்த விரதத்தை நம்ம கடைபிடிக்கலாம். வரலட்சுமி விரதம் பற்றிய புராண கதைகள் மற்றும் துதிகளை படிப்பது நல்லது. வரலட்சுமி விரதத்தை அனைவரும் அவர்கள் சக்திக்கு ஏற்ப எளிமையாகவோ அல்லது ஆடம்பரமாகவோ செய்யலாம். நோன்பு விரத முறைகள் இப்படி தான் செய்யணும், அப்படி தான் செய்யணும் அப்படின்னு எந்த வரைமுறையும் இல்லை. உங்களால் முடிந்த அளவுக்கு சின்ன முறையில் வைத்து வழிபடுறதா இருந்தாலும் சரி, இல்லை உங்களால் சக்திக்கு மிகுந்து எந்த முறையில் வேணாலும் நீங்கள் வழிபாடை மேற்கொண்டு நீங்கள் வந்து நல்லபடியாக வரலட்சுமி விரதத்தை வந்து முடிக்கலாம். அடுத்தது மிக முக்கியமானது பார்த்தீங்கன்னா தாம்பூலம் கொடுக்கும் முறை. வரலட்சுமி விரதம் அன்று நீங்கள் பெண்கள் எத்தனை பேரை அழைக்கிறீங்க அப்படிங்கிறத முன்னாடியே நீங்கள் வந்து கணக்கு பண்ணி அவங்களுக்கு என்னென்ன தாம்பூலம் கொடுக்க போகிறீங்க அப்படிங்கிறதையும் எடுத்து வச்சுக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களால் முடிந்தது தாம்பூலத்தில் மூன்று, ஐந்து அல்லது பதினொன்று அப்படிங்கிற ஒற்றைப்படை எண்களில் நீங்கள் தாம்பூலம் கொடுக்கலாம். தாம்பூலத்தில் கட்டாயம் இருக்க வேண்டியது பார்த்தீங்கன்னா முக்கியமாக வெற்றிலைப்பாக்கு, வாழைப்பழம், உங்களால் முடிந்தால் சேலை அல்லது பிளவுஸ் பீட் அதில் சேர்த்து வச்சுக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பூக்கள், மல்லிகை பூக்கள், செவ்வந்தி இது மாதிரியான மங்களத்தன்மை கொண்ட பொருட்கள் வந்து சேர்க்கறது அவசியம். முக்கியமாக கண்ணாடி வளையல், சீப்பு, மருதாணி இது போன்ற பொருட்களையும் கொடுக்கலாம். அதுக்கப்புறம் கண்மை, பொட்டு, கண்ணாடி வளையல், அதுக்கப்புறம் உங்களால் முடிந்த நாணயங்கள் அதில் வைக்கணும். ஒரு ரூபா காயின் வைக்க முடிஞ்சாலும் வைங்க, இல்லைன்னா பதினோரு ரூபா கூட நீங்கள் வைக்கலாம். அதுக்கப்புறம் இது எல்லாம் சேர்ந்து நீங்கள் வைக்கும் பொழுது முக்கியமாக மஞ்சள், குங்குமம், அதுக்கப்புறம் தாலி சரடு இது எல்லாமே அதில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இந்த எல்லா பொருட்களும் பார்த்தீங்கன்னா கட்டாயம் இருக்கணும். இதற்கும் மேலே உங்களால் என்னென்ன பொருட்கள் கொடுக்க முடியும் நீங்கள் நினைக்கிறீங்களோ நீங்கள் கொடுக்கலாம். கிஃப்ட்ஸு இது மாதிரி கூட இப்போ எல்லாம் பண்ணுறாங்க. உங்களால் என்ன பொருட்கள் கொடுக்க முடியுமோ அந்த பொருட்களை கொடுத்து தாம்பூலத்தில் பெண்கள், சுமங்கலி பெண்களுக்கு கொடுத்து அவங்கக்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கிறது ரொம்ப அவசியம். இதை சுமங்கலி பெண்களுக்கு கொடுக்கறது மட்டும் இல்லாமல் கன்னி பெண்கள் இருந்தாலும் கூட நீங்கள் அவங்களுக்கும் இது மாதிரி நீங்கள் கொடுக்கலாம். அதுக்கப்புறம் குழந்தைகள், பெண் குழந்தைகளுக்கு பார்த்தீங்கன்னா கண்ணாடி வளையல் கொடுக்கலாம். இது மாதிரி தாம்பூலம் கொடுக்கும் போதும் கூட வாங்கும் போதும் அதனால் ஏற்படுற நன்மைகள் மிக மிக அதிகம். இந்த மாதிரி கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு பொருட்களும் பார்த்தீங்கன்னா கட்டாயம் நிறைய பலன்கள் இருக்குது. அதுக்கப்புறம் தாம்பூலமெல்லாம் கொடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு நாள் முழுவதும் நீங்கள் வைத்து வரலட்சுமி தாயாரை நீங்கள் பூஜை செய்து வழிபடுறீங்க அப்படின்னா ஒரு நாள் முழுவதும் வைத்து மாலை நேரத்தில் பூஜைகள் செய்து முடித்ததுக்கப்புறம் நீங்கள் அம்மனை நிசர்ஜனம் செய்யலாம். ஒரு நாட்களாக வழிபடுறதா இருந்தாலும் சரி, மூன்று நாட்கள் வழிபடுறதா இருந்தாலும் சரி, இந்த முறையில் தான் நிசர்ஜனம் செய்யணும். இதுலேயே நீங்கள் தண்ணீர் கலசம் வச்சுருக்கீங்க அப்படின்னா அந்த ஜலத்தை என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா தீர்த்தமாக வீடு முழுக்க பார்த்தீங்கன்னா நீங்கள் தெளிக்கலாம். மீதம் பார்த்தீங்கன்னா வீட்டில் இருக்க தோட்டம் அல்லது செடிகளில் நீங்கள் அதை ஊற்றிடலாம். இந்த முறையில் தான் பார்த்தீங்கன்னா ஒரு நாட்களோ இல்லை மூன்று நாட்களோ நீங்கள் விரத முறைகளை கடைபிடித்து வரலட்சுமி தாயாரை வந்து நீங்கள் பூஜை செய்து வழிபடணும். வரலட்சுமி விரதம் இருக்கும் பெண்கள் மகாலட்சுமியினுடைய அருளை பெற்று சகல சௌபாக்கியத்தையும் பெற்று வாழ்வில் வளம் பெற கட்டாயம் பார்த்தீங்கன்னா இந்த விரத முறைகள் பெண்களுக்கு மிக பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வரலட்சுமி விரதம் வர ஆகஸ்ட் எட்டாம் தேதி கட்டாயம் பார்த்தீங்கன்னா சுமங்கலி பெண்கள் இந்த விரதத்தை கடைபிடித்து வாழ்வில் வளம் பெறுங்கள். கண்டிப்பாக இந்த பதிவு உங்கள் எல்லாருக்கும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். பயனுள்ளதாக இருந்தது அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு மாம்லாக் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.